Welcome to KuttiesKathaigal.
Hi குட்டீஸ், KavithaAthai குட்டீஸ் கதைகளுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அத்தை நிறைய கதைகள் சொல்லுவேன்ல, எல்லா கதையும் நீங்க கேட்கணும்னா KavithaAthai குட்டீஸ் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் அத்தை கதை சொன்ன உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். கதையை உடனே பார்க்கலாம். இன்னைக்கு கதையா ஊக்கம். ஊக்கம்னா உற்சாகப்படுத்துறது, உன்னால முடியும்னு ஒருத்தரை தட்டி கொடுக்கறது. இந்த சிறுத்தையை பாக்குறீங்களா? சிறுத்தைக்கும் இந்த கதைக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இந்த கதையில வர ஒரு விஷயத்துக்கும் இந்த சிறுத்தைக்கும் சம்பந்தம் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகத்திலேயே அதிவேகமா ஓடக்கூடிய விலங்கு சிறுத்தை தான். சிறுத்தை நாலு கால் பாய்ச்சல்ல அப்படியே தாவி தாவி வர்றத டிவியில பார்த்தா கூட அத்தை ரொம்ப பயந்துருவேன் குட்டீஸ். நீங்க எப்படி கதை பார்க்கலாமா? வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையிடு படையப்பா. என்னடா அது உற்சாகமா ஒரு பாட்டு கேக்குதுன்னு பாக்குறீங்களா? காலையில அஞ்சு மணிக்கே டீ கடை நாயர் அண்ணே பாட்டை போட்டு விட்டுட்டாரு. இந்த பாட்டுக்கும் இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே அங்க உடற்பயிற்சி மைதானத்துல ஓடி ஓடி பயிற்சி பண்றானே அருண், அவனுக்கும் நல்ல பொருத்தம். அருண் ஒன்பதாவது வகுப்பு படிக்கிறான். அவனுக்கு மிகச்சிறந்த ஓட்டப்பந்தய வீரனா வரணும் அப்படிங்கிறது தான் லட்சியம். அதனாலதான் இந்த பனியில காலங்காத்தால அஞ்சு மணிக்கு மைதானத்துல எப்படி மூச்சுரைக்க ஓடி பயிற்சி பண்றான்னு பாருங்களேன். உம் அங்க யாரு? அவனுடைய ஆசிரியர் அழகேசன் நிக்கிறாரு, உடற்பயிற்சி ஆசிரியர். அவருதான் அவனை ஊக்கப்படுத்திட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னு கேட்போம். அருண், ரொம்ப அருமையா ஓடுறப்பா. போன முறை ஓடுனதை விட இந்த முறை இந்த தூரத்தை நீ குறைவான நேரத்துல கடந்திருக்க. அருமை, இந்த முயற்சியை தொடர்ந்து செய்ய. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தா நீ நினைச்ச மாதிரியே நீ தான்ப்பா ஓட்டப்பந்தயத்துல முதல் மாணவனா வரப்போற. உனக்கு என்ன உதவி வேணாலும் என்ன கேளு, எல்லா பயிற்சிகளையும் நான் உனக்கு தரேன். தைரியமா போட்டியில நீ கலந்துக்கிற. வர்ற வெள்ளிக்கிழமை மாவட்ட அளவிலான போட்டியில நீ தான் முதல் மாணவனா வர, புரிஞ்சுதா? ஆசிரியர் அவனை உற்சாகப்படுத்திட்டு கிளம்பி போனாரு. அருண் மூச்சிறைக்க நின்னுட்டு இருந்தான்.
இவரை தெரியுமா? உசைன் போல்ட் ஒலிம்பிக் போட்டியில ஓட்டப்பந்தயத்துல தொடர்ந்து மூணு முறை சாம்பியன் ஆனாரே, இப்படி பாஸ் கொடுப்பாரே, அவர்தான் அருணோட கதாநாயகன். மூச்சரைச்சுக்கிட்டே அருணை அவரை நினைச்சு பார்த்துக்கிட்டான். நானும் ஒரு நாள் உசைன் போல்ட் மாதிரி இந்தியாவுக்காக ஒலிம்பிக்ல தங்கம் வாங்கி தர போறேன் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டான். உற்சாகமா கிளம்பி வீட்டுக்கு போறான். வீட்டுல இருந்து கிளம்பி பள்ளிக்கு போகணும் இல்லையா? வீட்டுல திண்ணையில உட்காந்து அவங்க அப்பா செய்தித்தாள் படிச்சுக்கிட்டு இருந்தாரா? சமையல் அறையில அம்மாவை பார்த்து சத்தம் போட்டுட்டு இருக்காரு. ஏம்மா, எத்தனை முறைமா சொல்றது, காலங்காத்தால எந்திரிச்சு இந்த பையன் படிக்க கூடாதா? ஏன் ஓட்டம் ஓட்டம்னு இப்படி ஓடிக்கிட்டு இருக்கான்? நல்லா படிச்சாதானே ஏதோ ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போக முடியும். நீயும் தான் இதுக்கு துணையா? அம்மா, ஏங்க பிள்ளைய கடிஞ்சிக்கிறீங்க? நம்ம பிள்ளை படிப்புலையும் படு சுட்டி தானே. அவனோட லட்சியப்படி பெரிய ஓட்டப்பந்தய வீரனா வந்தா உங்களுக்கு பெருமை இல்லையா? சும்மா பிள்ளைய திட்டிக்கிட்டு போங்க அப்படின்னாங்க. அந்த நேரம் பார்த்து சரியா அருண் வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். அப்பா கவலைப்படாதீங்கப்பா, படிப்புலையும் நான் நிச்சயம் முதல் மாணவனா தான் வருவேன், உங்க பேரை காப்பாத்துவேன்ப்பா. அது மட்டும் இல்லப்பா, வர வெள்ளிக்கிழமை கலெக்டர் வராருப்பா, மாவட்ட அளவிலான ஓட்டப்பந்தய போட்டி. அப்பா நீங்களும் அம்மாவும் கண்டிப்பா வரீங்களா? நான் வெற்றி பெற்று கலெக்டர் கிட்ட பரிசு கோப்பையை வாங்குறத நீங்க பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குப்பா. அம்மாவும் அப்பாவும் அப்படியா, ம் சரி சரி. அம்மா சொன்னாங்க, அருண் கலெக்டர் கையால நீ அந்த பரிசை வாங்குறத பார்த்தா ஆனந்த கண்ணீர்ல நான் எப்படி கூத்தாடுவேன் தெரியுமா? அருண் அந்த நாளுக்காக காத்திருந்தான். இன்னும் போட்டிக்கு நாலே நாள் தான் இருக்கு. அருண் கடை தெருவுக்கு அம்மா அப்பாவோட போனான். ஒரே மழை, சோன்னு ஊரெல்லாம் மழை, தெருவெல்லாம் ஆத்து தண்ணி வெள்ளமா ஓடுது. ஒதுங்க இடம் இல்லாம அருண் அம்மா அப்பா கையை பிடிச்சிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் வேகமா போனான் பாருங்க. அச்சோ பாவம், யாரோ சாக்கடைய சரியா மூடாம அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அருண் தவறி அதுக்குள்ள காலை விட்டுட்டான். அம்மா அப்படின்னு வேகமா கீழே வழுக்கி விழுந்துட்டான். அம்மா வந்து ஐயோ என் புள்ள விழுந்துட்டானே, யாராச்சும் தூக்குங்களேன் தூக்குங்களேன்னு அம்மாவும் அப்பாவும் பதறிக்கிட்டு போய் அருணை தூக்குனாங்க. ஆனா பாவம் அருணுக்கு காலில் பலமான அடி, காலை ஒரே செராய்ப்பு, ரத்தமா வழிஞ்சு ஓடுது. அருண் வலி தாங்க முடியாம துடிக்கிறான். அம்மா என்னால வலி தாங்க முடியலம்மா, அம்மா கால் ரொம்ப வலிக்குதும்மா, காலே உடைஞ்சு போயிருச்சோன்னு எனக்கு பயமா இருக்குமா, நான் எப்படிம்மா ஓட்டப்பந்தயத்துல ஓட போறேன் அம்மா அம்மான்னு இப்படி அழறான். பார்க்கவே பாவமா இருக்கு. அம்மா கவலைப்படாத அருண், அப்பா சொன்னாரு அவனை தோல்ல போட்டுக்கிட்டு கவலைப்படாதப்பா கவலைப்படாதப்பா, இந்தா இப்பயும் ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ நினைச்ச மாதிரியே நல்லா ஓடுவப்பா.
அவசர அவசரமா தூக்கிட்டு போய் அவனுக்கு காலில் நிறைய மருந்து போட்டு கட்டு போட்டு கொண்டு வந்து வீட்டில் படுக்க வச்சிருந்தாங்க. விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே அவனோட உடற்பயிற்சி ஆசிரியர் அவனை பார்க்கறதுக்காக வீட்டுக்கே வந்துட்டாரு. ஆசிரியர்கிட்ட அருண் அழுது புலம்புறான். ஆசிரியர், என்னால் ஓட முடியுங்கிற நம்பிக்கையே இல்லை, நான் போட்டியில கலந்துக்க முடியுமா? பாத்தீங்களா என் காலு எவ்வளவு சிராய்ப்புகள்னு பாருங்க, நிறைய ரத்தம் வேற வெளியேறிடுச்சு. ஆசிரியர் அருணை தட்டி கொடுத்து, அருண் கவலைப்படாத, இதெல்லாம் ஒன்றும் பெரிய காயம் இல்லைப்பா, மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தா எவ்வளவு ஒரு பெரிய போட்டியில வேணாலும் கலந்துக்கலாம்ப்பா, இதெல்லாம் என்ன உனக்கு துச்சம்பா, இதை நீ இன்னையோட மறந்துரு, நாளைக்கு ஒரு நாள் நல்லா ஓய்விடு, நாளானைக்கு ஓட்டப்பந்தயத்துல நான் உன்னை சந்திக்கிறேன், உன்னால நிச்சயமா முடியும் அப்படின்னு அவனுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுத்துட்டு ஆசிரியர் கிளம்பி போனாரு. போட்டி அன்னைக்கு அருண் போட்டிக்கான இடத்துக்கு வந்துட்டான். அருணோட நண்பர்கள்லாம் அவனை சுத்தி இருக்காங்க. அருண், உன்னால ஓட முடியுமாடா? ஏய், நீ உனக்கு கால் வலியெல்லாம் சரியாயிடுச்சா, ஓடிடுவியா அப்படின்னு ஒவ்வொரு நண்பரா அவனை கேட்குறாங்க. அருண், நான் முயற்சி பண்றேன்டா, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, நிச்சயம் நல்லா ஓடுறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னான். அந்த நேரம் பார்த்து அருணோட தலைமை ஆசிரியர் வந்தாரு. அவரு அருணை தட்டி கொடுத்து, அருண் ஒன்றும் கவலைப்படாதப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ நல்லா ஓடுவேன்னு. நீ பெறப்போற வெற்றி உனக்கானது மட்டும் இல்லப்பா, நம்ம அரசு பள்ளிக்கு நீ பெற்று தரப்போற இந்த வெற்றி இருக்கே, உன்ன மாதிரி பல ஆயிரம் மாணவர்களை உற்சாகப்படுத்தணும்ப்பா அப்படின்னு அவரு போனாரு. உடற்பயிற்சி ஆசிரியர் வந்தாரு. அருண், நல்லா கவனமா கேட்டுக்கோ, உன்னால நிச்சயம் முடியும். அங்க ஒன்று இரண்டு மூன்று அப்படின்னு சொன்ன உடனே டப் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும். உடனே நீ மின்னல் மாதிரி ஓடணும், உன்னோட கவனம் வேற எங்கேயும் செதறக்கூடாது, வெற்றி கோட்டை மட்டும்தான் நீ பார்க்கணும் அப்படின்னு அவனை தட்டி கொடுத்துட்டு ஆசிரியர் போனாரு. எல்லாரும் என்ன நடக்க போகுதுன்னு அப்படியே ஒரே த பதட்டமா பார்த்துட்டு இருந்தாங்க. பயங்கரமான நிசப்தம். ஒரு குண்டூசி விழுந்தா கூட சத்தம் கேட்கும்னா பாருங்களேன். எல்லா போட்டியில கலந்துக்கிற மாணவர்கள்லாம் வரிசையா அந்த கோட்டுல நின்னாங்க. அருண் நின்னுகிட்டு இருந்தான். கால் வலி தாங்க முடியல. அவன் மனசுக்குள்ள ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிற வெறி மட்டும் இருக்கு. அந்த வலியை பொறுத்துக்கிட்டு கோட்டுல நின்னுட்டு இருந்தானா. ஒன்று இரண்டு மூன்று டப்! சத்தம் கேட்ட உடனே அருண் இந்த சிறுத்தை மாதிரி பாஞ்சுகிட்டு கிளம்புனான். ஆனா பாருங்க, அவனோட கால் வலி அவனால வேகமா ஓடவே முடியல. அவன் கூட வந்தவங்கெல்லாம் பத்து பதினஞ்சு அடி முன்னாடி போயிட்டு இருக்காங்க. வலி தாங்க முடியாம அருண் ஆ அப்படின்னு கத்திக்கிட்டே முயற்சி பண்ணி ஓடிட்டு இருக்கான். அவனோட நண்பர்கள்லாம் அதை பார்த்த உடனே ரொம்ப பதட்டம் ஆயிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அருண் அருண் அருண்னு ரொம்ப சத்தமா கத்தி கைத்தட்டி ஆரவாரம் பண்ணாங்க.
அந்த உற்சாகத்தை கேட்ட உடனே அருணுக்கு எங்க இருந்துதான் அந்த வேகம் வந்ததோ தெரியல. இந்த சிறுத்தையும் உசைன் போல்ட்டும் தான் அவனுக்கு ஞாபகம் வந்தாங்க. சும்மா பாஞ்சு ஓடுனா பாருங்க, என்ன வேகம்! கண்ணிமைக்கிற நேரத்துல எல்லாரையும் முந்திட்டு போய் வெற்றி கோட்டை தட்டிட்டான். ஆமா குட்டீஸ், அருண் ஜெயிச்சிட்டான். அவன் தான் முதல் மாணவனா வந்தான். எல்லாரும் கையை தட்டி சத்தம் அடங்கிறதுக்கு வெகு நேரமாச்சு. அவனோட ஆசிரியரும் தலைமை ஆசிரியரும் பெருமிதத்துல பூரிச்சு போயிட்டாங்க. அன் அருணை, அருண் நீ பள்ளிக்கு மட்டும் இல்லப்பா, நம்ம மாவட்டத்துக்கு மட்டும் இல்ல, இந்த அரசு பள்ளிக்கு அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாருக்கும் எவ்வளவு பெருமை சேர்த்துட்டேன்னு சொல்லி அப்படியே அவனை தூக்கி கொண்டாடினாங்க. அருணோட கனவு நிறைவேறுச்சு. என்ன தெரியுமா? கலெக்டர் கையால அருண் இந்த வெற்றி கோப்பையை வாங்கிட்டான். அருணோட அம்மா ஆனந்த கண்ணீரோட அந்த காட்சியை பாக்குறாங்க. அருணோட அப்பா எந்திரிச்சு தலைக்கு மேல கை தட்டுறாரு. அருண் ரொம்ப பெருமிதமா அந்த கோப்பைய எல்லாருக்கும் காட்டுறான் பாருங்களேன். பாத்தீங்களா குட்டீஸ், எல்லாரும் கொடுத்த ஊக்கமும் உற்சாகமும் அருணை அவ்வளவு கால்வலியோட இருந்தவனை எப்படி முதல் பரிசு தட்டி போக செஞ்சிருச்சுன்னு இப்ப தெரியுதா? உற்சாகப்படுத்துறதும் ஊக்கப்படுத்துறதும் ஒருத்தரை எப்படி முன்னேற்றம்னு. சுடர் விளக்கானாலும் தூண்டுகோல் வேணும்னு சொல்லுவாங்க குட்டீஸ். அம்மா விளக்கேத்துவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்படியே விட்டுட்டா தீபம் அணைஞ்சிரும். அம்மா அப்பப்போ விளக்கு தெரிய ஏத்தி விடுவாங்க இல்லையா? அதுதான் சுடர் விளக்கானாலும் தூண்டுகோல் வேணுமே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. KavithaAthai KuttiesKathaigal பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு வீடியோக்கு கீழே இந்த கதையில உங்களுக்கு என்ன பிடிச்சது, அருணை ரொம்ப பிடிச்சதா, சிறுத்தை பார்த்தா பயமா இருந்ததா, உசைன் போல்ட் மாதிரி நீங்களும் வரணுமா, என்ன நினைக்கிறீங்கன்னு அம்மாட்ட சொல்லி கமெண்ட்ஸ் எழுத சொல்லுங்க. KavithaAthai KuttiesKathaigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணுங்க. ம் நிறைய கதை கேளுங்க. உங்கள் கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.